மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
இந்த மாநாட்டில் பங்கு பெற்று அதற்கு ஒரு கிரீடம் போல் ஒரு பெருமையை ஏற்படுத்திய அண்ணன் திருமாவளவன் அவர்களே, ஐயா பிஹெச் ஹமீத் அவர்களே, திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா துரை சந்திரசேகரன் அவர்களே, ஐயா இயக்குனர் ஒளிப்பதிவாளர் தயாரிப்பாளர் தங்கர் பச்சான் அவர்களே, மாநாட்டின் தலைவர் நம்மை எல்லாம் இங்கு ஒருங்கிணைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பணியை ஒரு குறுகிய காலத்தில் செய்து முடித்து இன்று அதை சக்சஸ் செய்திருக்கக்கூடிய எங்களுடைய பன்னாட்டு தமிழர் நடுவத்தின் தலைவர் சித்தர் திரு தணிகாச்சலம் அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். மற்றுமுள்ள பிரமுகர்களுக்கும் வணக்கம். இப்போ வந்து நேற்று பேசுவதற்கு நேரம் நேற்றெல்லாம் வில காலங்கள் தள்ளி தள்ளி போயிடுச்சு. அதுக்காக இன்னைக்கு வந்து இந்த வணிகர் வணிகர்கள் தொடர்பான ஒரு விஷயத்தை நம்ம பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்பு, சரியாக ரெண்டாயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்பு உலகத்தில் எழுதப்பட்ட முதல் நூல் என்று இன்று வரை கருதப்படக்கூடிய Periplus of the Erythraean Sea அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்குது. அது லண்டன் மியூசியத்தில் போனீங்கன்னா இப்பயும் பார்க்கலாம். அதோட காப்பி இருக்குது, இன்னும் அதோட காப்பி இருக்குது. அதோட வேறு வேறு வடிவ வடிவங்கள்லாம் வேறு வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்டு அது புத்தகமாகவும் இருக்குது. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்ட புத்தகம் இன்னும் லண்டனில் இருக்குது. அந்த புத்தகத்தில் தான் ஒரு வரலாறு, பாண்டியர்கள் பற்றிய ஒரு வரலாறு காணப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பல் வரும், அதில் கருப்பான மனிதர்கள்லாம் வருவாங்க. அவர்கள் கப்பல் வந்து வித்தியாசமாக இருக்குது நம்முடைய, அதாவது அந்த காலத்தில், இப்போ யூரோப் இருக்குது, அந்த காலத்தில் பிரிட்டனாக இருந்தாலும் பிரான்ஸாக இருக்க இருக்கலாம், இல்லை வேறு சில நாடு டச்சு பீப்புளாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ நம் பயன்படுத்தும் கப்பலை விட இந்த கப்பல் வித்தியாசமாக இருக்கிறது, அவர்கள் வியாபாரம் செய்வதும் வித்தியாசமாக இருக்கிறது அப்படின்ற குறிப்புகள் காணப்படுது. இப்போ பொதுவாக வள வரலாறு அப்படின்னாலே நம்ம வந்து தமிழர் பெருமைன்னு சொல்லிட்டு எதை ஏதோ ஒன்று பேசுவோம், ஜென்ரலாக பேசுவோம், ஒரு ஆர்வத்தில் பேசுவோம். எல்லாம் சொன்னால் கூட வந்து ஆவண ஆதாரங்கள், கல்வெட்டு ஆதாரங்களோ இல்லை வேறு எந்த ஆதாரங்களோ என்ன ஏது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பிரதர் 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 கொஞ்சம் சவுண்ட் ஓவர்.
ஸோ இந்த ஆதாரம் தான் பெரிப்ளஸ் ஆஃப் the Erythraean சீல இருக்குது ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நீங்கள் வந்து கீழடி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி அறநூறு வருடங்களுக்கு போயிருக்கு ஆய்வுகள். ஆனால் எழுத்து வடிவில் நம்மை பற்றிய ஒரு குறிப்பு காணப்படுதுன்னா Periplus of the Erythraean Sea அதில் காணப்படுது. அதற்கப்புறம் சில ஆவணங்கள் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம தமிழர்கள் வந்து வியாபாரத்துக்கு சென்றால் ஒரு கப்பலில் சென்றாங்கன்னா அந்த காலத்தில் இந்த ஜாதி மதம் பற்றிய எந்த குறிப்புக்குமே இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி ஒரு நிறுவனம், ரெண்டாயிரத்தி ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுக்கிறாங்க. அதில் ரெண்டாயிரத்தி ஒரு ரெண்டாயிரத்தி ஒரு பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தலைவர், அவர் தான் எல்லாத்தையும் டிசைன் பண்ணுறவர், இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அந்த டீமோட ஹெட் அவர் தான், ஒரு தலைமை சிஇஓ இல்லை சிஇஓவோ இல்லை ஒரு நிறுவன அதிபர்னு வச்சுங்க. மீதி ரெண்டாயிரம் பேருமே பார்ட்னர்ஸ். அதில் என்னென்னா அந்த கப்பல் கிளம்பும்போது எல்லோருமே அவர்கள் ஒரு பெரிய பொருட்கள் என்ன வைரங்கள் அதை முத்துக்கள் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறத தாண்டி என்ன பண்ணுறாங்கன்னா, சாதாரண பானை செய்யும் தொழிலாளி இருந்தான்னா கூட உன்ட்ட ஏதாவது இருக்காப்பா கப்பல் கிளம்புதுன்னு சொல்லி அவன்கிட்ட வந்து அந்த பானையை வாங்கிக்கிறாங்க. ஒருத்தன் சின்னதாக ஒரு பொம்மை செஞ்சு வச்சிருக்கான்னு வைங்க, அவனுக்கு தெரிஞ்சது அது ஒன்றத்துக்குமே இப்போ ஆகாதுன்னு வச்சா கூட அதையும் வாங்கி வைத்து கொண்டு கொண்டு கொள்வார்களாம். கொண்டு அங்கே போய் சந்தைப்படுத்தி வியாபாரம் படுத்தினதுக்கப்புறம் அதுக்கு அப்புறம் விலையெல்லாம் கிடையாது, அது என்ன ரேட்டு போகுதோ அந்த பணத்தை அப்படியே கொண்டு வந்து யார் யாரிடம் எந்த பொருளை எல்லாம் வாங்கினார்களோ அவர்களிடம் அப்படியே அந்த அதற்கான விலை என்ன கிடைத்ததோ அதை அப்படியே கொடுத்து விடுவார்களாம். அவர்கள் பார்த்து இவர்களுக்கு எப்படி ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் இது பண்ணி இந்த பொருளெல்லாம் கொண்டு போய் இடத்த கண்டுபிடிச்சி பல மாதங்கள் டிராவல் பண்ணி போய் வியாபாரம் செய்பவர்கள் எவ்வளோ நியாயமாகவும் நேர்மையாகவும் இருந்திருக்காங்க பாருங்க. கொண்டு போய் விட்டுருக்காங்க, அங்கே என்ன விலைக்கு விற்கிதோ அதை அப்படியே கொண்டு வந்து இவர்களிடம் கொடுத்து விட்டு இவர்களிடம் பணம் பெற்றுக்கொள்வார்கள். இதில் வந்து என்னென்னா இந்த ஆயிரத்தி ஒரு நிறுவனம் அப்படின்னா அந்த ஆயிரம் பேருக்கு ஷேரு, அதை தூக்கி ஏற்றி இறக்குபவர்கள் ஒரு கூட்டம், சமையல் செய்பவர்கள் ஒரு கூட்டம், அப்படி யார் யாருக்கு என்னென்ன தொழில் செய்தோ அவர்களை எல்லாம் ஏற்றிக்கொண்டு எல்லோருக்கும் ஒரு பங்கை தான் கொடுத்துருக்காங்களே தவிர சம்பளமாக கொடுக்கல அப்படின்னு சொல்லி குறிப்புகள் காணப்படுது. ஸோ இப்படி இருந்திருக்கிறது தமிழர்களோட வியாபாரம், இவ்வளவு நேர்மையாக இருந்திருக்கிறது. அதாவது வந்து நீங்கள் அரபு நாட்டு பகுதியில் கொண்டு போய் கப்பலை நிறுத்தி விட்டால் அந்த பகுதியில் இருக்கிற ராணிகள் எல்லாமே வ வண்டி கட்டிட்டு வந்துடுவாங்க, குதிரையில் அதில் இதில் வந்துடுவாங்க. இதனால் மன்னர்களுக்கு பிரச்சனையாகி இந்த கருப்பர்கள் இங்கே வியாபாரத்துக்கே வரக்கூடாது, வந்தால் ராணியை பூரா கொண்டு போய் இந்த மாதிரி இப்போ மார்க்கெட்டிங் பண்ணுற மாதிரி தான் வா எல்லாரும் வாங்கிட்டு கடைசியில் பணம் கொடுக்க முடியாமல் தங்கத்தை வாரி எடுத்து கொண்டு செல்ற செல்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இதில் சில நாடுகள், அரபு நாடுகளில் இப்போ உள்ள நாடுகள் பேரில் இல்லை, அப்போது அப்போ நாடுகள் வேறு பேரில் இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மன்னர்கள் இவர்கள் வைந்து வந்து வியாபாரம் செய்வதற்கு தடை விதித்திருக்கிற காரணம் என்னென்னா, இந்த ராணிகள் போய் இவர்களோட பொருளை பூரா வாங்கிக்கிறாங்க. நம்மளால் இப்போ நம்ம போகிறோம் இல்லையா, மனைவிமார்களை கூட்டு போகிறோம், நகை கடைக்கு போனால் என்ன ஆகுது, ஒரு ஒன்றரை பவுனில் எடுக்கலான்னு போனால் அது மூணு பவுன் ஆகி இருக்கிறத இது பண்ணி காடையும் உரைச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வரோம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி தான் அண்ணர்கள் மன்னர்களே பயந்துருக்காங்க. இந்த கருப்பர்கள் வந்தால் பேசி ஏதாவது விற்றுருவாங்க, நேர்மையான வியாபாரம் நடக்கும், நல்ல வியாபாரம் நடக்கும், வித்தியாசமான பொருட்களை கொண்டு வர கொண்டு வருவார்கள். இந்த ஏலக்காய் போன்றவர்கள் போன்ற விஷயங்கள், கிராம்பு, ஏலக்காய் போன்றது, இது ஒரு பக்கம். ஸோ இப்படி இருக்கும்போது இவர்கள் நம்ம நம்ம செலவு பண்ண வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சில நாடுகளில் தடை விதித்து அது ப அண்டை நாடுகளில் க கடல் பகுதியில் போய் கடையை போட்டு அதே அவர்கள்ட்ட சொல்லி ராணிகள்லாம் போய் அங்கே வாங்கிட்டு இருக்கிறதாக வரலாற்று குறிப்புகள் காணப்படுகின்றன. ஸோ இப்படி வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. இன்று வந்து தமிழர்கள் மத்தியில் அப்படி நேர்மையான வியாபாரம் நடக்குதான்னு நம்ம தான் நினச்சி பார்த்துக்கணும். அதே மாதிரி அன்று மாதிரி இன்று இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்குது, வேறு ரூபத்தில் இருக்குது. இப்போ கார்ப்பரேட் கம்பெனிஸ் வந்துருச்சு. தமிழர்கள் வந்து இப்போ யூஎஸ் போய் இல்லை வேறு யூரோப்பியன் கண்ட்ரீஸில் போய் பெருசாக சம்பாதிக்கிறாங்க. ஸோ இந்த வியாபாரம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் இது இதில் ஒரு ஒரு விஷயம் மிஸ் ஆகுது. அதை தான் இப்போ நான் ஒரு சிறிய குறிப்பாக சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த விஷயத்தை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு இப்போ சரியான நபர்கள் இல்லாத, வழிகாட்டிகள் இல்லாத ஒரு நிலையில் இந்த தமிழர் வணிகம் சென்று கொண்டிருக்கிறது. அவரவர்கள் திறமைக்கு ஏற்றவாறு வணிகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவரவர்கள் சொந்தமாக யோசித்து தானாகவே போய் முட்டி மோதி பிஸ்னஸ் செஞ்சுட்டு சில பேர் பெரிய இடத்துக்கு வராங்க, சில பேர் வந்து அதை சக்ஸஸ் பண்ண முடியாத ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். எனவே இந்த பன்னாட்டு த தமிழர் நடுவம் போன்ற அமைப்புகள், திருத்தணிகாசலம் போன்றவர்கள் முக்கியமானவர்கள் எல்லாம் என்னென்னா இதற்கான ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தினால் நன்றாக இருக்கும் என்பதுதான் வந்து என்னுடைய ஆசையாக இங்கே பதிவு செய்கிறேன். மற்றும் நன்றி, வணக்கம்.